ஜெகத்தியம் ஆளும் அகத்தியமாய் வந்து அற்புதம் நிகழ்த்தி தேவ மகா நற்சச்சங்கம நிகழ்விலே சித்தர்களோடு அமர்ந்து ஆலோசனை நிகழ்த்தி அற்புதமாக அனுக்கிரக நல் ஆசி மொழிகள் கொடுத்து ஞான மொழிகள் கொடுத்து நற்சபையின் நல் வளர்ச்சிக்கு அற்புதமாக அத்தகைய படைகளை திரட்டும் அற்புதமான அத்தகைய திருமுருகப் படைகளை திரட்டும் அகத்திய படைகளை திரட்டும் அற்புதமான சிவசீடப் படைகளை திரட்டும் அத்தகைய நிகழ்விற்கு நிகரில்லா ஆற்றலாய் வந்து அமர்ந்திட்ட பெருமுனியே பேராற்றல் கொண்டவனே என உமது திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமாக நடந்தேறி நிறந்தேறி நடந்தேறி நிறைவாக அற்புதமாக நிறை நிலையிலே சென்று சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான இறை நிறை மங்கள மகா சபை அமர்ந்த அருள்முனியின் திருபடி பணிந்து அற்புதமாக இத்தகைய மதிய உணவுண்ணும் அற்புதமான பெரு நிகழ்வுக்கு அனுமதி அளித்து அற்புதமாக சூட்சமமாக அற்புதமாக அத்தகைய நிகழ்விலே அகத்தியம் அமர்ந்து அமுதுண்ண அவர் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
வாழும் அறிவியல் கலைதனை இயல்பு நிலையில் கலியுகத்தில் கற்றுத்தரும் அறிவியல் பட்டறையாக, ஞான அறிவு பட்டறையாக விளங்கும் இச்சபையில் சீடர்களாக, தொண்டர்களாக, சேவகர்களாக, தொடர்பாளர்களாக, இணையாளர்களாக தன்னை இணைத்து கொண்டு நற்சித்தர்களாய் பிற்காலங்களில் வலம் வரும் அற்புதமான சீடர்களை யாம் அகத்தியன் அனைவருக்கும் நல்லாசி வழங்கி பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புத இச்சபை ஆற்றலாக கலியுக மாற்றம் என்னும் ஒற்றை சொல்லினை தன் தாரக மந்திரமாக ஏற்று அகத்திய நாமத்தினை, சிவநாமத்தினை, திருமுருக நாமத்தினை, பரந்தாம நாமத்தினை ஒன்றாக உரைக்கின்ற அற்புத ஒற்றை சொல் நாமத்திற்குள் அத்துணை ஆற்றலையும் இணைத்து பிரபஞ்ச வடிவங்கள் அனைத்தையும் ஒரு சொல்லில் இணைத்து ஆற்றலாய் வாலை சித்தன் என்னும் பேராற்றலை இச்சபைக்கு தாரை வார்த்து அச்சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத ஆற்றலுக்கு சிவசூட்சம நூல் என்னும் அறிவு பேழை, ஆற்றல் பேழை, அருள் பேழைதனை வாரி வழங்கி கொடுத்து அவ்வாற்றலுக்குள் இருந்து அற்புதமாய் அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களும் சிவபெருமானும் திருமுருகனும் அனைத்து பிரபஞ்ச ஆற்றலும் தன் வாய்மொழியாய் ஆசிகள் கூறுகின்ற அற்புதமான சீடன் கொடுத்து அச்சீடனோடு வடம் வருகின்ற அற்புதமான நற்சீடர்களையும் கொடுத்து கிளைச்சபை கொடுத்து கிளை சபைக்கு ஆசான் அமைத்து ஆசான் பின் தொடர்கின்ற அற்புதமான சீடர்களை வழங்கி கலியுக மாற்றம் என்னும் அத்தகைய ஒற்றை சொல்லுக்கு இத்துணை முயல்வுகளையும் மேற்கொள்கின்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
இத்தொடர் நிலை தொடர்ச்சியாக எத்தகைய இடரும் இன்னலும் இல்லாது ஆற்றலாக அத்தொடர் என்பது அருள் மகா வளையமாக பிரபஞ்சத்தை வளையமிட்டு ஆற்றலாய் அத்தொடருக்குள் அனைவரும் தொடர்பாளர்களாக இருந்து கலியுக மாற்றம் நிகழ்வுக்குரிய ஒரு சிறு முயற்சியேனும் மேற்கொள்கின்ற பொழுது அவரவர்கள் சந்ததிகளும் அருள்நிலையாய் இத்தகைய பிரபஞ்சத்திலே நல்வாழ்வு நிலைதனை பெறுகின்ற சூட்சம அருளாற்றலை பெறுகின்ற அற்புதமான அந்நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி. ஒரு நிலை பெருநிலை, அது எது நிலை, அது ஏது நிலை, அந்நிலை எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவோருக்கு அற்புதமான பெருமகா சிவநிலை இத்தலத்தில் அமர்ந்திருக்கின்றது என்ற ஒற்றை சொல்லால் உரைக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான அத்தகைய ஆற்றலுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி சிவமகா வாலைச்சித்தனுடைய அற்புத புகழ் ஈரேழு பதினாலு லோகமெங்கும் பரவி இதுபோன்று பிரபஞ்ச மகாசபை வேறெங்கும் அமைந்ததில்லை, இதுபோன்ற அருளாசிகளை கற்றோர் ஆன்றோர் சான்றோர் எங்கும் உரைத்து அமர்ந்து உரைத்ததில்லை என்ற அற்புதமான நிலைக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றலாய் அவ்வாற்றல் மிளிரட்டும், அவ்வாற்றல் தொடரட்டும், நல் சிவ ஆற்றல் பரவட்டும் என்று அகத்தியன் ஆசிகள் பலவாறு வழங்கி பிரபஞ்ச மகா சபையிலே அமர்ந்திருந்து சபை தொடர்பாளனாக நற்சீடனாக தொண்டனாக சேவகனாக வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடனுக்கும் பிரத்யேகமான நல் ஆசிகள் வழங்கி அகத்தியன் சித்தன் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்து அற்புதமாய் வலம் வரும் ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து வணங்குகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அவரவர்களுடைய இல்லால் வாரிசுகள் உறவாளர்கள் யாவருக்கும் அவர்களை வணங்குகின்ற உறவாளர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி சஷ்டி பெருவிழாவிலே திருமுருக ஆற்றலோடு அற்புத சரவணபவ அட்சரம் சுற்றி வரும் சத்துரு சம்கார சடாட்சர நிலைதனை அனைவருக்கும் யாம் நல்லாசிகளாக வழங்கி அவரவர்கள் வாழ்த்தி வணங்கி அடிபணிவு நிலையோடு சரணாகதியோடு வணங்குகின்ற பொழுது சூட்சமமாய் எவரவருக்கும் தனியான ஆசி என்பது பிரத்யேகமாக வழங்கப்பட்ட பொழுதும் ஒட்டுமொத்தமாக இத்தகைய ஒளிதனை கேட்கின்ற பொழுதே ஆசி ஒளி மொழிதனை கேட்கின்ற பொழுதே அவர்களுக்குள் இருக்கின்ற அத்துணை வினை நிலைகளும் வேறறுக்கப்பட்டு அவர்கள் நல்வாழ்வு வாழ்கின்ற அற்புத ஆசிகள் சென்றடையும் பிரபஞ்சம் முழுவதும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி வந்தமர்ந்தோர் யாவருக்கும் இணை ஈடில்லா பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத ஆசி வழங்கி சித்தனாக சீடர்களாக வலம் வரும் யாவருக்கும் அகத்தியன் நடு நிசி பகல் நல்லாசிதனை வாரி வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். இச்சபைதனிலே அமர்ந்து தாங்களோடு அகத்தியன் உணவுண்பான். உணவுண்ணுகின்ற வேளைதனிலும் அகத்தியன் ஆசி உரை உரைத்து அற்புதமாய் உணவுண்டு அகமகிழும் சபை இச்சபை என்று நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
பெரும் கருணை வடிவமே போற்றி, பேரானந்த ரூபனே போற்றி, சிவமகா சித்த பெருமகனே போற்றி போற்றி என பிரபஞ்ச மகா சித்தனின் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். அகத்தியமே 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 ஜெயம். ஆனந்தமே ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகக்குருவே அகக்குருவே போற்றி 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 என போற்றி திருவடி பணிந்து நிற்கிறோம். சரி, எல்லாம் எடுத்து போடுங்க. அகத்திய பெருமான் நம்ம கூட சாப்பிட போகிறாரு.